மனிதனுடைய உள்ளத்தை ஷைத்தான் கெடுத்துருவானோ அப்படிங்கிறது பெரிய ஆபத்து. இப்போ உதாரணமாக இப்போ மழை வெள்ளம் வரப்போகுதுன்னு சொன்னால் நம்ம எவ்வளோ ஒரு பெரிய ஆபத்தை உணர்வோம். அது போன்ற ஒரு ஆபத்து தான் மனிதனை வந்து மனிதனுடைய இதயத்தை ஷைத்தான் வந்து எந்நேரம் வேணாலும் கெடுத்துருவான் அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய ஆபத்து. அதனால் அது மேலே நாம் கவனமாக இருக்கணும். இப்போ இதுக்கு உதாரணம் சொல்லப்போனால், இப்போ ஷைத்தான் வந்து இவருடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வந்து அல்லாஹ் வந்து சொர்க்கத்தில் வச்சிருந்தப்போ அவங்கள்ட்ட போய் முதல்ல அவருடைய உள்ளத்தை கெடுக்கிற வேலையை தான் பார்த்தான். என்ன சொன்னால், நீங்கள் இங்கே நிரந்தரமாக தங்கி இருக்கக்கூடிய வழியை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? அப்போ ஷைத்தான் வந்து நம்மள்கிட்ட வரும்போது நமக்கு நல்லது செய்கிற மாதிரி தான் பேசுவான், நமக்கு நல்லது செய்கிற மாதிரி தான் எடுத்து காட்டுவான். ஆனால் அதனுடைய விளைவு முழுக்க முழுக்க நமக்கு தீமையாக முடியும். இப்போ நம்ம பார்த்தோம், ஈசா இவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துட்ட என்ன சொன்னான், உங்களை வந்து நிரந்தரமாக இங்கே தங்கக்கூடிய ஒரு வழிமுறையை நான் சொல்லித்தர்றேன். அப்போ இந்த மரத்துடைய பழத்தை சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் மலக்குகள் போல் ஆயிடுவீங்க, வானவர்கள் போல் ஆயிடுவீங்க, இங்கே நிரந்தரமாக தங்கிடுவீங்க அப்படின்னு நல்ல வார்த்தைகள் சொல்கிற மாதிரி அவர்கிட்ட பேசி அவருடைய உள்ளத்தை கெடுத்து செஞ்சாங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அதுக்கு அடுத்த விளைவு என்ன ஆகி போச்சு, அல்லாவுடைய கோபத்துக்கு ஆளானாங்க. அதுக்கப்புறம் அல்லாட்ட பாவ மன்னிப்பு கோரினாங்க, அது வேறு விஷயம். அல்லாஹ் வந்து அதை மன்னிச்சான். ரப்பனா தொலம்னா அன்ஃபுசனா வ இன்லம் தக்ஃபிர் லனா, அந்த அடிக்கடி ஓதுறோம்ல அந்த துவா, இது மாதிரி வார்த்தைகளை கொண்டு அவங்க வந்து இது கேட்டாங்க, பாவ மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிச்சான். இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாக அது வந்து நேர்ந்தது இல்லையா? ஸோ அது வந்து ஷைத்தானுடைய தூண்டுதல்னால தான். அதனால் ஷைத்தான் வந்து மனிதர்களை வழிகெடுக்கிறதுல எந்நேரமும் முனைப்போடு இருப்பான். நாம தான் வந்து நம்மளால் இயன்ற அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். அதை நான் இப்போ சொன்ன மாதிரி இப்போ ஒரு மழை வரப்போகுதுன்னு சொன்னால் எவ்வளவு எச்சரிக்கை உணர்வோடு இருப்போம். மெழுகுவர்த்தி வாங்கி வச்சுக்கோங்க, என்ன சொல்கிறாங்க, கேஸ் தீர்ந்து போயிட்டா கேஸை ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க, குடி தண்ணீர் வேணா வாங்கி வச்சுக்கோங்க, இது மாதிரி எல்லாம் சில முன்னெச்சரிக்கை இருப்போம் இல்லையா? இது போல் ஷைத்தான் நம்மளிடம் வராமல் இருப்பதற்காக அல்லது ஷைத்தானுடைய தூண்டுதல் நம்மளை பாதிக்காமல் இருக்கிறதுக்காக நாம் பல்வேறு வகைகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும். அதில் அந்த அளவுக்கு உஷாராக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். வந்து தலைமை பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற விஷயங்கள் இருந்ததுன்னு சொன்னால் இப்போ இஸ்லாமிய இயக்கங்களில் வந்து பொறுப்பாளர்கள் வந்து அவங்களுடைய எந்த லெவலில் இருந்தாலும் சரி, சாதாரண கிளை வட்டத்தில் இருந்தாலும் சரி, இல்லை மாவட்ட அளவில் இருந்தாலும் சரி, இல்லை மாநில அளவில் பொறுப்புகளில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு பொசிஷன் இருக்கும் இல்லையா? அந்த பொசிஷனை வந்து காட்டி இந்த ஷைத்தான் வந்து அவர்களை பலவீனமாக்கி அவர்களை வந்து வழிகெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த சாதாரண ஒரு மனிதரை கூட மிகப்பெரிய ஒரு ஃபித்னாவில் குழப்பத்தில் ஆழ்த்திடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நாம் வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். தன்னைத்தானே பெரிய ஆளாக நினச்சிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றி விடுவான். இப்போ நீ இவ்வளோ பெரிய ஆள், என்ன உன்னை வந்து இந்தமாரி பண்ணுறாங்களே அப்படின்னு சொன்னான்னா மனுஷன் வந்து அதில் அந்த இதுக்கு ஆட்பட்டுட்டான்னா கெட்டு போயிடும். இப்போ இந்த ஷைத்தான் வந்து அந்த ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகிறாங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம், அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு முறை ஒரு புகை மண்டலம் மாதிரி ஒன்று வந்திருக்கு. அந்த இடத்துல பார்த்தா திடீர்னு ஒரு அசரீரி கேட்குது.
அப்துல் காதிரே, உனக்கு வந்து இனிமேல் எல்லாமே ஆகுமாக்கப்பட்டது, எதுவுமே ஹராமெல்லாம் எதுவும் கிடையாது, நான் உனக்கு நான் ஆகுமாக்கிட்டேன் அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. அப்போ உடனடியாக அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்கிறாங்க. அப்போ அவன் கேட்குறான், ஷைத்தான் கேட்குறான், நான் தான் சொன்னேங்கிறது உனக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு கேட்குறான். ஹராம் ஹலால்ங்கிறது மனிதனுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் இருக்குது, மௌத்து வரைக்கும் இருக்குது. ஹராமானதையெல்லாம் நான் உனக்கு ஹலால் ஆக்கிட்டேன்னு சொன்னால் நிச்சயமாக அது இறைவன் சொல்ல முடியாது, அது ஷைத்தானுடைய வேலை தாங்கிறத நான் புரிந்து கொண்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஷைத்தான் சொன்னதாக சொல்லுவாங்க, இது போல் நான் பல அறிஞர்களுக்கு நான் வந்து வழிகெடுத்திருக்கேன், ஆனால் நீங்கள் வந்து தப்பிச்சிட்டீங்கன்னு சொன்னதாக சொல்லுவாங்க. அதே போல் மரண தருவாயில் இந்த மாதிரி நான் வந்து இன்னும் இல்லை இன்னும் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ என்ன நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க, இன்னும் இல்லைன்னு சொல்கிறீங்களே என்னன்னு கேட்கும்போது ஷைத்தான் வந்து என்கிட்ட சொல்கிறான், நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க, நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்கன்னு சொல்கிறான். அதாவது கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி மௌத்தானா தான் உண்மையிலே வெற்றி. நான் இவன் ஷைத்தான் சொல்கிறத ஆமான்னு ஒத்துக்கிட்டேன்னா கூட நான் வந்து தோல்வி அடைஞ்சிருவேன், அதனால நான் இன்னும் வெற்றி பெறலை அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதாக சொல்லுவாங்க. அதனால் இதெல்லாம் வந்து ஷைத்தானுடைய தூண்டுதல், ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இவ்வளோ பெரிய மனிதர்கள்ட்டே இருக்குங்கும்போது நம்மளை மாரி சாதாரண மனிதர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், இறைவன்ட்ட பாதுகாப்பு தேடணும். இந்த பொறுப்புகள் அல்லது தலைமை பதவி இருக்குதுல்ல, இதை வந்து ஒருத்தர் கொடுத்தா அது வந்து ஒரு சுமை தானே தவிர அது ஒரு பெரிய பதவி இல்லை. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த அமீருல் மோமினின்னு சொல்லி ஜனாதிபதியாக பதவி கொடுக்கப்பட்ட போது அவர்கள் இரவு முழுவதும் அழுததாக சொல்வாங்க. அந்த அளவுக்கு ஏன்னு சொன்னால், இது இவ்வளோ பெரிய பொறுப்பு, நான் அதை நிறைவேற்றலைன்னு சொன்னால் நாளைக்கு அல்லாட்ட பதில் சொல்ல வேண்டி வருமே. இப்போ பொதுவாக என்ன சொல்கிறார், ஒருத்தர் ஒரு பதவி கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் அன்னைக்கு ஒரு ஆனந்தம், களிப்பு, கொண்டாட்டம் இதெல்லாம் இருக்கும். ஆனால் அவர் என்ன சொன்னார், எனக்கு வந்து இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதே, இதை நான் முறையாக நிறைவேற்றிட்டேன்னா நான் வெற்றி பெறுவேன், அப்படி இல்லைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க பின்னாடி கூட, ஒரு ஆடு என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடத்துல எங்கேயாவது ஒரு ஆடு உணவில்லாமல் இறந்து போயிடுச்சுன்னு சொன்னால் கூட நான் அதற்கு பதில் சொல்ல வேண்டியவன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஆடு சாதாரணமாக வளர்றது எங்கே வேணாலும் இருக்கும், அதுக்கு உணவு பெருசாக ஒன்றும் கிடையாது, ஒரு புல் பூண்டை சாப்பிட்டு இதுவாயிடும். ஆனால் ஒரு ஆடு உணவில்லாமல் இறந்து போயிட்டா கூட அதற்கு நான் பொறுப்பாளி ஆவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு உள்ள பொறுப்பை உணர்ந்ததுனால தான் அவர் வந்து இரவு முழுவதும் அழுதாருன்னு சொல்லுவாங்க. அதனால் இன்னைக்கு வந்து அந்த பதவிகள் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டால் அதற்காக சந்தோஷம் அடைகிறது, கேளிக்கை நடத்துறது, கொண்டாட்டம் நடத்துறது, இரவு பூரா வேடிக்கையும் விளையாட்டும் பண்ணுறதெல்லாம் மனிதர்களுடைய இயல்பு. ஆனால் உண்மையை உணர்ந்தவர்கள், உண்மையை நேசிக்கக்கூடியவர்கள், அதனுடைய உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சவங்க இது வந்து ஒரு பொறுப்பு, இது வந்து ஒரு பதவி இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து கொள்வார்கள். இது ஒரு பதவின்னு சொல்லி ஷைத்தான் வந்து அவர்களை வழி கெடுப்பான், அவர்களை வந்து தூண்டி விடுவான், அவர்களுடைய மனதை வந்து வழிகெடுப்பான். அதை விட்டு கவனமாக இருக்கணும். சரி, இப்போ அதே நேரத்தில் அந்த பொறுப்போடு அல்லாவின் அருளும் கருணையும் சேர்ந்து அவர் வந்து கொஞ்சம் நல்லா பேசக்கூடியவராக இருந்தால் அல்லது ஒரு எழுத்தாளராக அந்த அளவுக்கு சில ஆற்றல்கள் இருந்தால் இந்த ஆபத்து வந்து இன்னும் அதிகமாகுது. அதனால் இந்த ரொம்ப லேசாக அவனுக்கு அந்த மனிதர் வந்து ஒரு தற்புகழ்ச்சிக்கு, தற்பெருமைக்கு அல்லது புகழ் மீது ஆசை கொள்றதுக்கு வந்து ஈஸியாக பலியாடுவார். இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னால், இப்போ நம்ம ஒரு பெரிய கப்பலாக கூட இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அந்த கப்பல் வந்து அந்த தண்ணியில் இருக்க வரையும் தான் அதுக்கு மதிப்பு. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால், அல்லது மார்க்கத்தில் இருக்கோம், இஸ்லாத்தில் இருக்கோம்னு சொன்னால், அந்த இஸ்லாம் தான் அல்லது அந்த இஸ்லாமிய அமைப்பு தான் நமக்கு வந்து தண்ணீர் போல். அந்த தண்ணியில் இருக்க வரையும் தான் அந்த மனிதனுக்கு மதிப்பு. அந்த படகுக்கு அல்லது தண்ணியில் இருக்கும்போது படகுக்கு மதிப்பு இருக்கிற மாதிரி அந்த அமைப்போடு இருக்கும்போது வரையும் தான் அல்லது அந்த மார்க்கத்தில் இருக்கும் வரையும் தான் அந்த மனிதனுக்கு மதிப்பு. அதை விட்டு வெளியில் வந்துட்டா அந்த தண்ணியை விட்டு வெளியில் வந்த படகுக்கு எந்த வகையிலும் மதிப்பு இல்லை. அந்த படகுக்கும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, மற்றவங்களுக்கும் அவர்கள் மூலமாக எந்த பிரயோஜனமும் இல்லை. அது மாதிரி இந்த மனிதர்களை அல்லது இந்த பொறுப்பாளர்களை அல்லது இந்த ஆற்றல்கள் கொடுக்கப்பட்ட மனிதர்களை ஷைத்தான் வந்து தூண்டுதல் ஏற்படுத்தி அந்த அமைப்பை விட்டு சில நேரங்களில் இஸ்லாத்தை விட்டே வெளியில் போகக்கூடிய ஆபத்துக்கும் இருக்குது. அவ்வளோதான், அவராலேயும் எந்த பிரயோஜனமும் இல்லை, அவருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. நாளைக்கு மறுமையில் அவருக்கு எந்த நற்கூலியும் கிடைக்காது. வீணாவில் அவர் வந்து தண்டனைக்குரியவர்களாக ஆவார். அப்படிப்பட்ட ஆபத்திலிருந்து அல்லாஹ் நம்ம எல்லோரையும் காப்பாற்றணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் ஏற்படாமல் நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். விஸ்வாசம் அவர்கள்ட்ட அந்த இவர் வந்து யார், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்ட ஒரு பெரிய சம்பவம் அந்த ஹதீஸு. அதில் வந்து இஹ்சான் என்றால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபிசுல்லாசம் பதில் சொல்கிறாங்க, இறைவனை நீ பார்ப்பது போல அவனை அஞ்சி வழிபடுவதாகும். இப்போ நம்ம தொழுகிறோம் அல்லது நல்ல காரியங்கள் செய்கிறோம் அப்படின்னா அப்போ அல்ல நம்மளை பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் செயல்படுறதுக்கு பேர் தான் வந்து இஹ்சான் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் அல்லாவை பார்க்கலனாலும் கூட அல்லாஹ் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனால் இந்த அடிப்படையில் நம்ம செயல்படும் போது அதுக்கு பேர் இஹ்சான்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நபிசுல்லாசம் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று உறுதி உள தூய்மையோட யார் சொல்கிறாங்களோ அவர் சொர்க்கம் செல்வார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தோழர்கள் கேட்டாங்க, இந்த உள தூய்மையோட அப்படின்னு சொன்னீங்களே, வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் சொர்க்கம் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலை, உள தூய்மையோட நீங்கள் சொன்னால் சொர்க்கம் போவாங்கன்னு சொன்னீங்களே, அந்த உள தூய்மைனா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நபிசுல்லாசம் சொன்னாங்க, ஏகத்துவ பிரகடனம், அதாவது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இறைவன் ஒருவன் தான், வணக்கத்துக்குரியவன் இறைவன் ஒருவன் தான்ங்கிறத நீங்கள் சொல்லிட்டு உறுதியாக சொன்ன பிறகு இறைவனால் தடை செய்யப்பட்ட விஷயங்கள்லேருந்து நீங்கள் விலகி இருக்கணும்.